அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் இரண்டு கிரக பெயர்ச்சி உண்டு. புரட்டாசி மாதம் 1 முதல் 37ஆம் தேதி வரை கன்னி ராசியில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் அமரப்போகிறார். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சனிச்சந்திரன் கூட்டணி. கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி புனர்பூ யோகத்திலிருந்து இந்த மாதம் தொடங்குகிறது. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னி ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன் காணலாம். இந்த புரட்டாசி மாதம் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் சராசரியாக போகும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் கனமழை பொழியும். விவசாயிகளுக்கு சிறப்பு. தொழில் வேலை வியாபாரம் வர்த்தகம் இந்த மாதம் நல்ல வளர்ச்சி அடையும். அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் குறையும். எல்லோருடைய கையிலையும் தாராளமான பணப்புழக்கம் இந்த மாதம் உண்டு. தெய்வஸ்தலங்களுக்கு எதிர்பாராத விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் வீட்டில் படையல் போட்டு விரதமிருந்து பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலத்தில் இருக்கும்போது இந்த மாதம் தன வரவு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
குடும்பத்தில் குழப்பங்கள் இந்த மாதம் குறையும். குடும்பத்துடன் மனைவி பிள்ளையுடன் ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவீர்கள். வெளியில் போயிட்டுருவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை விரையாதிபதி சூரியன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த புரட்டாசி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அப்போ உங்கள் ராசியில் சூரிய கிரகணம் நிகழும்போது உங்களுக்கு மன அழுத்தம் இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கும். அதே வழியில் சுப விரய செலவுகள் கூடுதலாக வரும். கோயிலுக்கு போவீங்க. இந்த மாதம் நீங்கள் விரும்பியபடி கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. ஆன்மீக காரியங்கள், ஆன்மீக விஷயங்களுக்காக செலவுகள் கூடுதலாக வரும். சூரியன் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது அரசு வழியில் விரய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். ஜென்ம ராசியில் புதன், சூரியன், கேது 3 கிரகம் செவ்வாய் குரு பார்வையில் அமர்ந்திருக்கும் போது கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பயணம், அலைச்சல், இடப்பெயர்வு, தேவையில்லாத மன அழுத்தம் இந்த புரட்டாசி மாதம் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது உங்கள் பொறுப்பு இந்த மாதம் உயரும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் எல்லா பணியாளர்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதே வீட்டுக்கு வந்தால் நீங்கள் தான் குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி, வீட்டு பொறுப்பும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை கன்னி ராசியிலே ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு உயரும். இடப்பெயர்வு, அலைச்சல் இந்த மாதம் உண்டு. அதனாலே பண நஷ்டம், கால நேர விரயம் கன்னிராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் ஏற்படும். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. குருபகவான் பார்வையில் சூரியன், புதன், கேது 3 கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது தந்தையிடம் எதிர்வாதம், இதனாவாத பேச்சுகளை தவிர்த்து விடுங்க. ஏன்னா குரு உங்களுக்கு மாரக பாதகாதிபதி.
தந்தையிடமோ தந்தை வழி உடன் பிறந்தவர்களிடமோ சித்தப்பா பெரியப்பாக்களிடம் எதிர்வாதம் பேசுவது, விதண்டாவாதம் பேசுவது இதையெல்லாம் தவிர்த்து விடுங்க. பாதகாதிபதி பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது தந்தையுடைய கட்டுப்பாடு இந்த மாதம் கன்னிராசி என்பதற்கு கூடுதலாக இருக்கும். குரு பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், பாடலாசிரியர்கள், நடிகர்கள், மியூசிக்கு இந்த மாதம் சினிமா துறையில் பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். உங்களுடைய கற்பனை திறன் உலகறியக்கூடிய அமைப்புண்டு. இரண்டாவது வீட்டிலே பாக்கியாதிபதி தனம்வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி வரை கன்னி ராசி அன்பர்கள் எப்பாடுபட்டாவது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்வீர்கள். உங்களுடைய பேச்சு சாதுரியம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். கொஞ்சம் கோவப்படாதீங்க. எதற்கும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் புதன் வரும்போது புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். மனம் போன போக்கிலே கால் போயிட்டுருக்கும். அந்த மனதை இந்த மாதம் நிறுத்தி நிதானமாக செயல்படுத்துவது நல்லது. கன்னிராசிக்கு ஆறாம் இடமான சர்வீஸ் ஸ்தானத்திலே சனிச்சந்திரன் கூட்டணியில் இந்த மாதம் தொடங்குகிறது. அப்போ உங்களுடைய வேலை இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. அதற்குண்டான லாபம் கன்னிராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடன் கூட்டாக சேர்ந்து வேலை தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி என்பதற்கு இந்த மாதம் லாபங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி வருகிறார். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடுதலாக வரும். விலையும் சராசரியாக இந்த புரட்டாசி மாதம் போகும். கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு கலத்தரஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது குடும்பத்தை தவிர குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாதீங்க. வெளியில் இருப்பவர்களை நம்பி பணம் கொடுப்பது, மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு குடும்ப நபர்களை திட்டுவது இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னிராசிக்கு 4 7ஆம் வீட்டின் அதிபதி மாரக பாதகாதிபதி குரு புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி வரை நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார்.
குருபகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் முன்னோக்கி செல்லும் பொழுது தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். கீரியும் பாம்பும் போல் அப்பா ஒன்று சொன்னால் நீங்களும் எதிர்வாதம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்பா வாயிலிருந்து சாபம் வரக்கூடிய நிலை கன்னிராசி என்பதற்கு உண்டு. அப்பாவிடம் சாபம் வாங்காமல் இந்த மாதம் பார்த்து கொள்வது நல்லது. புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். குரு வக்கரமடைந்த காலம் கன்னிராசிக்கு யோகமான காலம். பாக்கியங்கள் சேரும். நீண்ட தூர யாத்திரை சென்று வருவீர்கள். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுருவீங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குருபகவானுடைய வக்கர காலத்தில் கன்னிராசி என்பதற்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கப் போகிறது. கன்னிராசிக்கு 10வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயால் உங்களுக்கு பெரிய அளவு பாதக பலன் இல்லை. நீங்கள் எந்த அளவு தைரியமாக முயற்சி செய்து உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அளவு வருமானம் இந்த புரட்டாசி மாதம் பார்த்து கொள்ளலாம். 3 8ஆம் வீட்டின் அதிபதி 10வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவர் பூமிக்காரகன். பூமி, மண், மனை, நிலம், சொத்து பத்து வழியில் ஆதாயம் இந்த மாதம் தேடலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், புரோக்கர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது அப்படி கைமாற்றி விடக்கூடியவர்கள். ஏன்னா புதன் என்றால் புரோக்கர். ரெண்டு பேர்த்துக்கும் சமரசமாக பேசி கமிஷன் மட்டும் வாங்கிட்டு புதன் சமரசம் செய்து வைக்கக்கூடிய கிரகம். கம்சன் புரோக்கர் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரை மிக மிக சிறப்பு. மண், பூமி, நிலம், சொத்து சார்ந்து நல்ல ஆதாயம் தேடலாம். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. குடும்பத்தை விட்டு கன்னிராசி என்றாலே காதல் திருமணம் உண்டு. குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு ஓடி போனவர்கள், உங்களுக்கு தெரியாமல் தற்கொலை பண்ணி இறந்தவர்கள், குடும்ப பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள், ஏம காரியங்கள் திதி கொடுக்காமல் இருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்து பெரியோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வையுங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி 2ஆம் வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். வாக்கால் பேச்சால் கன்னிராசி என்பர்கள் வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்கள் சாதித்து கொள்வீர்கள். புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி 3வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். குரு சுக்கிரன் இரு எதிர்கிரகங்களும் நேருக்கு நேராக பார்த்து கொள்வார்கள். புரட்டாசி 28ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி என்பதற்கு மனதளவிலும் உடல் அளவிலும் பிரச்சனைகள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.